வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு தோழன் குமார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் இங்க உட்கார்ந்திருக்கார். அவரை பத்தி பெரிய நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அவர் ரொம்ப பெரிய ஒரு மனுஷன். ஆனா பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா அந்த புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மனுஷன். புலி பதுங்கிறது எதுக்காக எதுக்காக அப்படின்னா பாயறதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு புலி, பாயும் புலி. ஆனால் இப்பொழுது பதுங்கி கொண்டிருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. நாங்க எல்லாம் செல்லமா கூப்பிடுவோம், எழுபது வயது எழுச்சி நாயகன் அப்படின்னு சொல்லி செல்லமா கூப்பிடுவோம் அவரை. மிஸ்டர் பெருமாள்சாமி அவர்களை இப்ப பார்க்க வந்திருக்கோம், நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். அவரோட தான் இன்னைக்கு உரையாட போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பெருமாள்சாமி அவர்கள் தான் இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன்.
சிறப்பா இருக்கீங்க? Super super super.
உங்களை பார்த்ததுல ரொம்ப உண்மை சிறப்பு.
எனக்கு உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெரிய சந்தோஷம்.
வாழ்த்துக்கள்.
அண்ட் ஓகே, உங்களை பத்தி எங்களுக்கெல்லாம் தெரியும், பட் நண்பர்கள் மக்களுக்கு தெரியாது.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
உங்களை உங்களை பத்தின ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்க.
ஓகே. என் பேர் என்னுடைய பேர் பெருமாள்சாமி.
ஆ
நான் கோயம்புத்தூரில் சூலூர்ன்ற பகுதியில் கண்ணம்பாளையத்தில் இருக்கேன்.
கேட்கறேன்னு தவறா எடுத்துக்கூடாது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
உங்களோட பிறவிலே நீங்க கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளியா அல்லது இடையில உங்களுக்கு கண் பார்வை?
எனக்கு வந்து பிறவிலேயே பார்வை இழந்திருக்கேன். ஆனால் வந்து எனக்கு அஞ்சாவது படிக்கும்போது இருந்து எனக்கு அஞ்சாவது படிக்கும்போதே பார்வை இல்லைங்கிறது தெரியும்.
அஞ்சாவது படிக்கும் போது தான் தெரியும் பார்வை இல்லைன்றதே.
ஆமாம், தெரியும். பார்வை குறைவாக இருக்குங்கிறது தெரியும்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ பிளாக் போர்டில் டீச்சர்ஸ் எழுதி போடுவாங்க.
ம்
நான் பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பேன், முன்னாடியே தான் உட்காந்துருப்பேன், ரெண்டாவது மூணாவது சீட்டில் உட்காந்துருப்பேன்.
சூப்பர்.
அப்போ எல்லாருமே பார்த்து எழுதி போட்டு எழுதிட்டு இருப்பாங்க. ஸோ நான் மட்டும் என்ன பார்த்து இல்லை, போர்டை பார்த்து எழுதிட்டு இருப்பாங்க.
உங்களை பார்த்து உங்களை போர்டு பார்த்து எழுதுவாங்க. ஓகே ஓகே ஓகே. ம்
நான் மட்டும் எழுதாமல் சும்மா உட்காந்துருப்பேன்.
ஓ ஓகே ஓகே
பக்கத்தில் இருக்கிற பையனை பார்த்து எழுதிட்டு இருப்பேன். டீச்சர் வந்துட்டு என்னப்பா இந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தர நின்று போர்டு நின்று நிற்க வச்சு போர்டை படிக்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
ஸோ எல்லாரும் படிக்கிறாங்க, நான் மட்டும் படிக்க முடியல.
ஓ
ஆனால் பக்கத்தில் போய் படித்தேன், படிச்சிருக்கேன். போர்டுக்கு பக்கத்தில் போய் நின்னோன்னே நல்லா தெரிஞ்சிருக்கு, படிச்சிருக்கேன். உடனே டீச்சர் பார்த்துருக்காங்க, இவன் பார்வை கம்மியாக இருக்கிறனால தான் இவன் படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் நாளைக்கு காலையில் வரையில உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சூப்பர். ம் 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 ம்
ஓகே, நான் நாளைக்கு காலையில் வரையில கூப்பிட்டு வரேன், அப்பாவை கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலைல எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு நான் ஸ்கூலுக்கு போயிருக்கேன்.
ம் ம் ஓகே.
ஸ்கூலுக்கு போனேன், மிஸ் சொன்னாங்க, டீச்சர் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு வந்து பார்வை கம்மியாக இருக்காருக்கு, நீங்கள் வந்து இதை வந்து ஒரு நல்ல டாக்டர்கிட்ட, கண் டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணுங்க, நல்லா இதாக இருக்கும்.
ம் ஆஹா. ம்
நல்லா படிக்கிறான், ஆனால் பட்டு நல்லா புரிஞ்சுக்கிறான்.
ம்
ஆனால் போர்டிலெல்லாம் எழுதி போட்டால் இப்போ எழுத மாட்டேங்கிறான், எதுவுமே அந்த இது பண்ண மாட்டேங்கிறான், பார்க்க மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான், ரிப்பீட் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
உடனே நான் சரி, அடுத்த நாள் நாங்கள் ஒரு ரெண்டு நாளில் இந்த ஸ்கூல் லீவ் வரும்போது கோயம்புத்தூரில் இன்றைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது, கோவை ஞானாபரணம்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்.
ம் ஓகே. ஞானாபரணம்.
ஆமாம், அந்த ஞா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நான் போய் பார்க்கும்போது ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்.
ம் ம் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க. ஓகே.
அப்போ அவங்க செக் பண்ணிட்டு சொன்னாங்க, இது மாதிரி பையனுக்கு கண்ணாடி போட்டிங்கன்னா சரியாயிரும், பார்வை கொஞ்சம் கிடைக்கும், நீங்கள் கண்ணாடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 சரியா என்னன்னு சொன்னாங்களா அல்லது ஃபுல் பார்வை கிடைக்கும்னு சொன்னாங்களா?
சரியாயிரும்னு இல்லை, பாதி ஓரளவுக்கு நல்லா தெரியும், போர்டிலெல்லாம் படிக்கிற அளவுக்கு நல்லா தெரியும்னு சொன்னாங்க.
இப்போ தெரியறத விட நல்லா தெரியும்னு சொன்னாங்க. ஓகே ஓகே ஓகே. ம்
ஓகே, அப்போ நான் சொன்னேன் சரி. அப்பா இருந்துட்டு சொன்னாங்க, இப்போவே இந்த சின்ன பையனாக இருக்கும்போது இந்த கண்ணாடி போட்டு போயிட்டு வந்துட்டு விளையாடிட்டு இருக்கும்போது கண்ணாடி கண்ணாடி கீழே விழுந்து உடச்சிட்டான்னா அந்த கண்ணில் ஏறிடுச்சுன்னா அதை விட பெரிய பிரச்சனையாயிரும்னு சொல்லிட்டு அப்பா பயந்துட்டு கண்ணாடி வேண்டாம் இன்னும் ஆமாம் வேண்டான்ட்டாருங்க.
ம் ம் ஓகே okay okay. So அப்பா வந்து ரொம்ப தொலைநோக்கு பார்வையோடு இருந்திருக்காரு இல்லையா? ஓகே.
வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு வருஷம் நான் அஞ்சு ஆறு முடிச்சிட்டேன்.
ம்.
ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு முடிச்சு செவன்த்து போகிறேன். செவன்த்து போகும்போது தான் சொன்னாங்க, இல்லை நீ கண்ணாடி போடாமல் இங்கே வர வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, ஸ்கூலுக்காக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
சரி. ஓ, ஸ்கூல் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. Okay okay okay.
அப்புறம் அடுத்த நாளே நாங்கள் போயிட்டு கண்ணாடியெல்லாம் வாங்கி, அது அப்போவே வந்து ஒரு முந்நூறுரூவா முந்நூறுரூவாக்குள்ளே வருது.
ம் ம்.
ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து கண்ணாடியெல்லாம் வாங்கி அது அப்பா வாங்கி கொடுத்தாரு.
அப்பா வாங்கி கொடுத்துட்டாங்க. ப- பையன் படிப்பு வந்து தடைபடக்கூடாதுன்றதுக்காக அப்பா வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆ தடைபடக்கூடாதுங்கிறத வாங்கி கொடுத்தாரு. ஆமாம், உடனே வாங்கி கொடுத்து என்னை படிக்க வைக்கிறதுக்காக கூப்பிட்டு போயிட்டாங்க உள்ள.
Very good, very good. ம்
அப்போ நான் கிளாஸ் ரூமில் போயிட்டு அந்த கண்ணாடி போடலை, போடாமல் கையில் வச்சுட்டு இருக்கேன்.
ம் ம்
உடனே கிளாஸ் டீச்சர் வாத்தியார் அப்போ எனக்கு பாரதின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர், இன்னைக்கு அவர் இருக்கார்.
ம் ம்.
நாங்கள் முன்னாள் மாணவர்களாக இருந்து இன்றைக்கி அவருக்கு நல்லா சேவையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்.
Very good, very good, super.
பட்டு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் நான் படித்தது, இன்றைக்கி அவரை சந்திச்சுட்டு இருக்கேன்.
ம் ம்
அப்போ அவர் என்ன சொன்னார்னா, எல்லாத்துக்குமே ஒரு குறை இருக்கும், மாணவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளாஸ் ரூமில் இருந்து சொல்கிறாரு, எல்லாத்துக்குமே ஒரு குறை இருக்கும்.
ம் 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 ம்
அதில் வந்து இந்த பெருமாள் சாமிக்கு வந்து நம்மளுடைய நண்பர் பெருமாள் சாமிக்கு வந்துட்டு கண்ணில் குறை இருக்குது, அவருக்கு வந்து பார்வை குறை இருக்கிறதுனால அவர் கண்ணாடி போட போகிறாரு.
ம். ஓகே. ம்.
இனிமேல் வந்து அவர் கண்ணாடி போட்டுட்டு தான் நம்ம கிளாஸுக்கு வருவார், எல்லா பக்கம் போயிட்டு வந்துட்டு இருப்பார்.
ஆ ஆ ஆ.
நீங்கள் யாரும் அவரை பற்றி குறை சொல்லக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
கிண்டல் பண்ணக்கூடாது. Okay okay okay, super.
உடனே எல்லாருமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னை அப்போ இருந்தே இது ரொம்ப செல்லமாக தான் பார்ப்பாங்க எல்லாருமே.
So okay, இப்போ பீமாராவ் ராம்ஜி அவர்களுக்கு கிடைச்ச ஒரு அம்பேத்கர் ஆசிரியர் பேர் அம்பேத்கர், அந்த மாதிரி ஒரு அம்பேத்கர் மாதிரி உங்களுக்கு ஒரு ஆசிரியர் கிடைச்சிருக்காரு இல்லையா?
ஒரே ஆமாங்க, பாரதின்னு சொல்லிட்டு அவர் ஆசிரியர் பேர்.
சூப்பர், சூப்பருங்க. ஆ ஆ ஆ.
நல்லா இது பண்ணி அவர் எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து அன்னையிலேருந்து நான் நல்லா படிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
நான் நைன்த்து ஒரு மூணு மாதம் தான் என்னால் கண்டினியூ பண்ண முடிஞ்சுது.
ஆ ஆ.
அந்த மூணு மாதத்துல அப்புறம் என்னால் தொடர்ந்து படிக்க முடியல. காரணம் என்ன, அந்த கண்ணாடி போட்டு அது ரொம்ப இந்த இருபுற குழி லென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃபுல் வெயிட்டாக இருக்கும்.
ஓ. ஆ. ம் ம் ம்.
அந்த கண்ணாடி இன்னும் வச்சிருக்கேன். சாரி, நான் இன்னைக்கு எடுத்து வர முடியாமல் போயிடுச்சு.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. ஆ.
அந்த கண்ணாடியில் வச்சுட்டு போட்டு போகும்போது எனக்கு என்னென்னா அந்த காதுலேருந்து மூக்கு வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி வெயிட்டாகவே இருக்கும்.
வெயிட்டாக இருக்கும். ம்.
அது என்னால் போட்டு கண்டினியூ ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, என்னால் கண்டினியூ பண்ண முடியல.
ரொம்ப சிரமமாக இருக்கும். ம் ம் ம்
ஸோ அதனால் நான் அதை எனக்கு எல்லாம் நீ படிக்க முடியாதுப்பா, எனக்கு போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, என்னால் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
அப்புறம் அப்பாவும் அசால்ட்டாக விட்டுட்டாரு, நீ எப்படியா லெவன்த்து முடிடா, லெவன்த் வரைக்கும் படி, அதுக்கு முன்னாடி நான் ஏதோ ஒன்று ஜாப் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப உற்சாகப்படுத்தினாரு.
ம் ம் ம்.
நான் என்னால் முடியல. சரின்ட்டு அப்புறம் பாதியோட டிஸ்கண்டினியூ.
சரிண்ணா, இன்னொரு கேள்வி.
சொல்லுங்கள்.
இப்போ இவ்வளோ அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்பா, இவ்வளோ அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்காது இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாங்க.
ஸோ உங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்பா?
எங்கள் அப்பா வந்து மில்லுக்கு போயிட்டு இருந்தார். சாதாரணமாக ஒரு மில் தொழிலாளி, காட்டன் மில்லில் தொழிலாளியாக இருந்தார்.
ஓகே. ஆஹா.
அதில் வந்து அவருக்கும் நல்ல ஒரு பேர் இருக்குது. ஸோ மில்லில் ஆமாங்க.
சரி சரி. அந்த மில்லு மில்ல அப்பாவுக்கு நல்ல பேர் இருக்கு. ம்.
அதில் வந்துட்டு என்ன செஞ்சாருன்னா, அவர் இந்த ஸ்பின்னிங் மேஸ்திரின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எஸ்பி எஸ்பின்னு சொல்லுவாங்க. யார் எஸ்பின்னு கூப்பிட்டா எல்லாருக்குமே புரியும்.
சரி சரி சரி. ஆஹா.
நாங்கள் எஸ்பின்னு கூப்பிட்டா என்ன உங்கள் அப்பா எஸ்பியா அப்படிம்பாங்க, எஸ்பினா போலீஸ் இன்ஸ்பெக்டரா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அது ஆ அதனால அவர் இல்லை இல்லை அவர் வந்து எஸ்பினா எஸ்பி ரங்கசாமி அவருக்கு பேர்.
எஸ்பிபி கூட எஸ்பின்றாங்களே, சிங்கர் எஸ்பிபி. எஸ்பி ரங்கசாமி.
ஆனால் அப்படி எஸ்பின்னு சொல்லுவாங்க செல்லம்மா.
ஓகே, பரவாயில்ல. சூப்பரண்டா போலீஸ் ரங்கசாமின்ற மாதிரி இருந்திருக்காரு அப்போ.
இவர் எஸ்பி ரங்கசாமின்னு சொல்லிட்டு எல்லாருமே செ- செல்லாமல் கூப்பிடுவாங்க.
ம் Super super.
எஸ்பி எஸ்பின்னு கூப்பிடுவாங்க.
ஓகே, இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க உங்களுடைய பள்ளி படி படிப்பை வந்து உங்களுடைய பள்ளி படிப்பை வந்து எப்போ முடிச்சீங்க?
சொல்லுங்கள். நான் எயிட் செவன்ட்டி த்ரீல முடிச்சிருக்கேன். ஒரு நைன்டீன் செவன்ட்டி
செவன்டி த்ரீல என்ன கிளாஸோட கம்ப்ளீட் பண்ணீங்க? எனக்கு இதோட நான் நிறுத்திட்டீங்களா அல்லது மேற்படிப்பு படிச்சீங்களா?
இல்லை, நைன்த்து மூணு மாதம் மட்டும்தான் என்னால் கண்டினியூ பண்ண முடியாது.
நைன்த் ஸ்டாண்டர்ட்ல மூணு மாசம் வரைக்கும் நீங்க ஸ்கூல் போனீங்க.
நைன்த் ஸ்டாண்டர்ட் மூணு மாதம் மூணு மாதம் ஆனுவல் எக்ஸாம் வந்துச்சு.
ஆ
உடனே வேண்டாம், நான் போக முடியாது, என்னால் படித்து கண்டினியூ பண்ண முடியாது, எழுதெல்லாம் பரீட்சையில் முடியாதுன்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டு நானாகவே போகாமல் விட்டுட்டேன்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ஓகே. யாரும் கிண்டல் பண்ணல, யாரும் உங்களை ரேக் பண்ணல, டீஸ் பண்ணல, எதுவுமே இல்லை.
இல்லை, யாரும் எல்லாமே அப்பா சத்தம் போட்டார்.
ம் இல்லை இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, பள்ளி படிப்பை நிறுத்துனதுக்கு இந்த கண்ணாடி தான் காரணம் இல்லையா?
அப்பா போடா போடான்னு மட்டும் இது பண்ணாரு. சரி, ஆமாம் ஆமாம், வேறு யாருமே கிடையாது.
வேற யாரும் கிண்டல் பண்ணல, யாரும் எதுவும் பண்ணல இல்லையா?
இல்லை, எதுவுமே பண்ணலங்க.
டீஸ் பண்ணல, யாரும் எதுவும் பண்ணல.
ஆ, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு இந்த.
ஓகே, சப்போர்ட் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த கண்ணாடி காரணமா, அந்த கண்ணாடி சுமை காரணமா உங்களுடைய பள்ளி படிப்பை முடிச்சிட்டீங்க.
ஆமாம், படிப்பு நான் நல்லா ட்ராயிங்லலாம் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருப்பேன்.
சரிண்ணா, முடி
சிக்ஸ்த்துலேயே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் ட்ராயிங்லலாம் வரைஞ்சி.
சூப்பர்ண்ணா, super, very good very good very good.
கண்டிப்பாக. ஆ, அதில் சரி.
அப்புறம் ஓகே, இப்போ பள்ளி படிப்பை முடிச்சிட்டீங்க.
ம்,
அதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் சந்தி சந்தித்த சவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல முடிச்சேன்னு சொன்னீங்க.
எஸ் எஸ்,
அது முடிச்சதுக்கு அப்புறம் பள்ளி படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் சந்தித்த முதல் சவால் என்ன?
சரி.